மக்களே பாருங்க, நான் உங்க Keela Kumar. என்னன்னா உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னு கேட்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை மக்களே, ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி எங்கள் ஊர் ஐநாகோல் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்கிற ஒரு பனைமரத்தில் கதண்டு குழவி யாரையும் மக்களை பஸ் ஸ்டாண்டில் உட்கார விட மாட்டுது. ரொம்ப அந்த குழவியால எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. யாராவது இந்த வீடியோவை ஒரு அதிகாரிக்கு அமுச்சு விட்டு அந்த குழவி குண்டை உடனடியாக எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். யாரோ அந்த வீடியோவை ஏதோ ஒரு தீயணைப்பு வீரர்களுக்கு அமுச்சு விட்டு அந்த தீயணைப்பு வீரர்கள் இருக்கிற ஒரு சார் எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டாங்க, தம்பி இதை போல உங்க ஊர் ஐநாகோல் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்கிற பனைமரத்தில் கொலவி குண்டு இருக்காடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டாங்க. ஆமாம் சார் இருக்குது சார், நீங்கள் வந்து உடனடியாக வந்து இந்த கொலை குண்டை வந்து எடுங்க சார், இல்லைன்னா இங்கே மக்களை யாருமே உட்கார விட மாட்டேன் சார் அந்த கொலை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் அவங்கள்ட்ட. அவங்க சொன்ன உடனே நேற்று நைட்டு தீயணைப்பு வீரர்களும் தீயணைப்பு வண்டியும் வந்து எங்கள் ஊர் ஐநாகோல் பஸ் ஸ்டாண்டில் ஏறி பக்கத்தில் இருக்கிற பனைமரத்து மேலே இருக்கிற கொலைவு குண்டை பஸ் ஸ்டாண்டு மேலே ஏறி அங்கே இருக்கிற கதண்டு கொலைவு குண்டை எல்லாத்தையும் கலைச்சிட்டாங்க மக்களே. கலைச்சோன்னே எல்லா கொலையும் எட்ட ஓடிடுச்சு, ஒரு கொலை கூட இங்கே இல்லவே இல்லை. கலைச்சிட்டு என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க, தம்பி நீ தானே வீடியோ போட்ட, உங்களுக்கு ரொம்ப நன்றி தம்பி, ஏன்னா வந்து உங்க ஊரை காப்பாற்றணுன்றதுக்காக நீ ஒரு வீடியோ போட்ட பார்த்தியா, உன் நல்ல எண்ணத்துக்கு நீ நல்லா இருப்ப தம்பி, உன்னை பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மக்களே உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து நான் போட்ட வீடியோவை நீங்கள் மட்டும் அந்த மட்டும் அந்த தீயணைப்பு வீரர்களுக்கு அமுச்சு விடலன்னா அவங்க வந்து எங்கள் கொலை கொண்டு கலைச்சிருக்க மாட்டாங்க, அந்த தீயணைப்பு வீரர்கள் வந்திருக்க மாட்டாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணதை நான் மறக்கவே மாட்டேன் என்றைக்குமே. ரொம்ப ரொம்ப thanks மக்களே. அதே போல் என்னை போல் யாரெல்லாம் ஹெல்ப் கேட்டு வீடியோ பண்ணுறாங்களோ மறக்காம அவங்களுக்குலாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஏன்னா வந்து நீங்கள் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணதுனால தான் ஊருக்கு நல்லது நடந்திருக்கு, அந்த கொலை கொண்டு கலைச்சிட்டாங்க. அதே போல் எனக்குன்னு இல்லை, நீங்கள் யாரெல்லாம் ஹெல்ப் கேட்டு வீடியோ பண்ணுறாங்களோ மறக்காம அவங்களுக்குலாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. சரியா மக்களே, பாய்.